குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை Kovai K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள தும்பைப்பட்டியில் இயங்கி வரும் கல்குவாரிகளை நிரந்தரமாக மூடக்கோரி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மீரா மைதீன் வழங்கிட கேட்கலாம். மீரா மைதீன் வணக்கம். இந்த கல்குவாரிகள் யாருக்கு சொந்தமானது? தற்போது அப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டு என்னவாக இருக்கிறது? இதன் மீது என்ன நடவடிக்கை தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள தும்பைப்பட்டியில் இருபதுக்கும் மேற்பட்ட சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் இன்று இப்பகுதியில் இயங்கி வரும் கல் குவாரிகளை நிரந்தரமாக மூட போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து பகுதி மக்கள் கூறுகையில், இங்கு முறையான அனுமதியின்றி செயல்படும் கல் குவாரிகளால் கனிம வளங்கள் சுரண்டப்படுவதோடு மட்டுமல்லாமல் அவற்றை வெட்டி எடுப்பதற்காக நாள்தோறும் வைக்கப்படும் வெடிகளால் இப்பகுதியில் காற்று மாசுபடுவதோடு மேலும் இவற்றினால் ஏற்படும் சத்தத்தினால் இரவு பகலாக இங்கு வசி வசிக்கவே மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே இருந்து வருகிறது என குற்றம் சாட்டி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இப்பகுதியில் சுற்றிலும் மலைப்பாங்கான பகுதி என்பதால் அதிக அளவில் மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் வசித்து வருகிறது. நாள்தோறும் வைக்கப்படும் கல்குவாரியில் உள்ள வெடியின் சத்தத்தினால் அச்சமடைந்த மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் தொடர்படியாக சாலைகளில் உள்ள சென்று வரும் வாகனங்களில் அடிபட்டு இறந்துவிடும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதனை தலையீடு செய்து அனுமதி இல்லாமல் இயங்கி வரும் கல் குவாரிகளை எவ்வித நிர்பந்தமும் இன்றி நிரந்தரமாக மூட வேண்டும் என இப்பகுதி மக்கள் தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த சமூக நல தனி வட்டாட்சியர் கண்ணதாசன் இப்பகுதி கிராம மக்களின் மத்தியில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். ஆனால் கிராம மக்கள் அவருடைய செவி பேச்சுவார்த்தைக்கு செவி சாய்க்காமல் மாவட்ட நிர்வாகம் வழங்கிய அனுமதி உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் தொடர்படியாக கல் குவாரிகளை எந்த நிர்பந்தமும் இல்லாமல் மூடுவ ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என அவரிடம் கூறியதோடு மீண்டும் இரண்டு நாட்களில் மிகப்பெரிய போராட்டம் அறிவித்து கண்ணதாசனிடம் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருகின்றனர்.
தெளிவான தகவல்களுக்கு நன்றி மீரா மைதீன்.
குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை Kovai K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.